TET ஆசிரியரான எங்களை வஞ்சித்தால் அனைவரும் இணைந்து மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என ஆசிரியர் நலச்சங்க தலைவர் பேட்டியளித்துள்ளார். அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏறக்குறைய 60,000 ஆசிரியர்கள் 12 ஆண்டுகளாக பணியின்றி வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தனியே சிறப்பு தகுதி தேர்வு நடத்த தமிழக அரசு திட்டமிட்டு வருகிறது. இந்த நிலைப்பாட்டை எங்கள் சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். சிறப்பு தகுதி தேர்வு என்பது முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும். இந்த சிறப்பு தகுதி தேர்வு திறன்மிகு ஆசிரியர்களை அடையாளம் காண ஒருபோதும் உதவாது. இப்படி தனியே நடத்தப்படும் தகுதி தேர்வுக்கு 20 மதிப்பெண் நிர்ணயம் செய்யப்படுகிறது என செய்திகள் வெளிவந்தது வேதனையின் உச்சம். பள்ளியில் படித்து தேர்ச்சி பெறக்கூடிய கடைநிலை மாணவர்களுக்கு குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண் 35 என்ற இருக்கையில் அதை கற்பிக்கக்கூடிய ஆசிரியருக்கு 20 மதிப்பெண்கள் என்ற நிலைப்பாடு கேலி கூத்தானது. மேலும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது ஆசிரியர் தகுதி தேர்வு, ஆனால் இப்போது அரசு நடத்த முற்பட்டிருப்பது ஆசிரியர் தப்பிப்பதற்கான தேர்வு. 100 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று 12 ஆண்டுகளாக பணியின்றி அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து தினக்கூலியாக செயல்படும் எங்களுக்கு பணி வழங்காமல் மாணவர்கள் நலன்களை துளியும் கருத்தில் கொள்ளாமல் வாக்கிற்காக அரசு எடுக்கும் இந்த முடிவுகள் ஆசிரியர் தகுதி தேர்வை நீர்த்து போக செய்து நிர்மூலமாக்கிவிடும். மேலும் தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எங்களை வஞ்சிக்கக்கூடிய செயலை இந்த அரசு செய்தால் மாநிலம் தழுவிய போராட்டத்தை முன்னெடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.